Hallelujah. Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையிலே போதுமானதாக இருந்து ஒவ்வொரு நாளும் இந்த ஆண்டு முழுவதையும் ஆசீர்வதித்திருக்கிறார். மீதம் இருக்கிற இந்த நாட்களுக்கும் அந்த வார்த்தை போதுமானது. அல்லேலூயா. ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். தேவனுடைய வார்த்தையில நிச்சயம் ஒரு வல்லமை உண்டு, ஆசீர்வாதம் உண்டு, பலன் உண்டு. நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அல்லேலூயா. இப்பொழுதும் உங்களுக்காக தேவன் ஒரு தீர்க்கமான வார்த்தையை சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 130ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலே நிறைய வனாந்தரத்தை பார்த்து, யுத்தத்தை பார்த்து, அநேக போராட்டங்களை பார்த்தாலும் அவன் இருதயத்திலே ஆத்துமாவிலே ஒரு வாஞ்சையை பாருங்கள், ஒரு ஏக்கத்தை பாருங்கள். நான் கர்த்தருக்கு காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, பிரச்சனை நிமித்தம், போராட்டத்து நிமித்தம், உங்களுடைய தேவை நிமித்தம் எதை நோக்கி காத்திருக்கிறீர்கள்? யாரை எதிர்பார்த்து காத்திருக்க? உங்கள் காத்திருக்குதல் என்ன நோக்கத்துக்காக காத்திருக்கிறீர்கள்? ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒவ்வொருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது நம்முடைய இருதயத்தை அவர் ஸ்திரப்படுத்தி நம்பிக்கையை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய ஆத்துமா காத்திருக்கும் பொழுது இந்த ஆத்துமாவை தான் நிறைய சோர்வு வருகிறது, யோசனை வருகிறது, சந்தேகம் வருகிறது, குழப்பம் வருகிறது, பலவீனம் வருகிறது. பற்றாக்குறை நிமித்தம், இன்னும் சில மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வராத நிமித்தம், சில பிரச்சனை முடிவுக்கு வராத நிமித்தம் ஒரு சோர்ந்து போன ஆத்துமாவாய், பலவீனப்பட்ட ஆத்துமாவாய் போகும் பொழுது நாம் ஜெபிக்க முடியாமல் போய்விடுகிறோம், நம்பிக்கை இழந்து விடுகிறோம். அவ்வளவுதான், இந்த ஆண்டும் இப்படித்தான் போகும், இந்த ஆண்டும் இப்படியே முடிந்து போகும் என்றெல்லாம் ஒரு அவிசுவாசத்திலே போய்விடுகிறோம். ஆனாலும் வார்த்தையை நம்பி இருக்கிறேன். ஆமென். என் ஆத்துமா சோர்ந்து போகும்போது, தொய்ந்து போகும்போது நமக்கு தேவனுடைய வார்த்தை பலனை கொடுக்கிறது. அல்லேலூயா. இந்த வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கிறது. அந்த வார்த்தையின் வழியாக தேவன் நமக்கு விடுதலை கட்டளையிடுகிறார். மனம் சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் குடும்ப சூழ்நிலையில, உங்களுடைய வேலை சம்பாத்திய காரியத்தில், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில எத்தனை முறை நீங்கள் பட்ட பாடுகள், துக்கம், வேதனை, கண்ணீர்கள் எல்லாம் தேவனுக்காக காத்திருக்காதபடினால்தான், தேவனுடைய வார்த்தையை நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் போராடினால்தான் இதுவரைக்கும் சோர்ந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு தேவன் உங்களோடு பேசுகிறார். இனி கர்த்தருக்கு காத்திருங்கள். அதோடு கூட ஒரு வார்த்தையை நம்பியிருங்கள். காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுவார். சூழ்நிலையை அவர் மாற்றுவார். பிள்ளைகள் வாழ்க்கையை அவர் மாற்றுவார். நிச்சயம் நீங்கள் ஜெபித்த ஜெபத்துக்கு பதில் வரும். நிச்சயம் தேவன் உங்களை சந்திக்கப் போகிறார். உங்கள் குடும்பத்திலே மனம் திரும்பாத, ரட்சிக்கப்படாத, பாவத்திலே கட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும், குறிப்பாய் வாலிப பிள்ளைகளை அவர் விடுவிப்பார். உங்கள் கண்ணீருக்கு பதில் கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றத்தை கொடுப்பார். நீங்கள் யாரை நம்பி இதுவரைக்கும் சோர்ந்திருந்தாலும் இனி கர்த்தருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களோடு பேசின தீர்க்க தரிசன வார்த்தை, உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தையை நம்பியிருங்கள். அவர் மாறாதவராய் நிறைவேற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வார்த்தையின் வாசலுக்குள் காத்திருங்கள். வார்த்தையின் ஆழத்தில் காத்திருங்கள். ஆண்டவர் இன்று முதல் அற்புதம் செய்ய போகிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, காத்திருக்கிற ஆத்துமா, வார்த்தை நம்பியிருக்கிற ஆத்துமாவாய் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு நம்பிக்கையற்ற நிலைமை, காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போன நிலைமை, பலவீனப்பட்ட நிலைமை என்று அங்கலாய்ப்போடு இருக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும். ஒவ்வொரு குடும்பத்தை கண்ணோக்கி பாரும். ஒவ்வொரு பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். கணவன் மனைவியை கண்ணோக்கி பாரும். ஆண்டவரே, முடியாத சூழ்நிலையில, ஆண்டவரே, பலனற்ற சூழ்நிலையெல்லாம் இனி என்னன்ற கேள்விக்குறியோடு, ஆண்டவரே இனி எதுவுமே நடக்காதுன்னு என்ற கடைசி முடிவோடு இருக்கிற, இனி வாழவே வழி இல்லைன்னு சொல்லி சோர்ந்திருக்கிற, தற்கொலை எண்ணங்களோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் சந்திப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொரு ஆத்துமாவை திடப்படுத்தி தைரியப்படுத்தி உம்முடைய வார்த்தையின்படி நம்பிக்கை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, காத்திருக்கிறவர்கள் இந்த ஆண்டு கடைசி வரைக்கும் உமக்காக உபவாசத்திலே, ஜெபத்திலே, வேதத்திலே காத்திருந்து புது பலனை புது ஆண்டுக்குள் பெற்றுக்கொள்வதற்கு வார்த்தையை நம்பி, தீர்க்க தரிசனங்களை நம்பி, வாக்குத்தத்தங்களை நம்பி பலனடைய ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இதுவரை ஒவ்வொருவரோடு பேசியிருக்கிற வார்த்தையின் மேல் நம்பிக்கை இருக்கட்டும். நீர் பேசியிருக்கிற அத்தனை தீர்க்க தரிசனங்கள் மேல் நம்பி இருக்கட்டும். நிச்சயம் நிறைவேறும், நிறைவேற்றுவீர் என்று விசுவாசிக்கட்டும். இப்பொழுதே ஒவ்வொருவருக்கு அற்புதம் நடக்கட்டும். இப்பொழுதே ஒவ்வொருவரையும் விடுவித்தருளும். ஒவ்வொரு வியாதி படுக்கை மாறட்டும். எல்லா ஆண்டவரே சூழ்நிலைகளை மாற்றுவீராக. புதிய வழிகளை திறப்பீராக. வேலை ஸ்தலத்தில் ஒரு விடுதலை ஆசீர்வாதம் உண்டாகட்டும். குடும்ப வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் முன்னேற்றம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லா தடை நீங்கட்டும். இதுவரை காத்திருக்கிறவர்களுக்கு அற்புதம் நிச்சயம் வரும் என்ற நம்பிக்கை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தருக்கு காத்திருங்கள், வார்த்தையை நம்பியிருங்கள், நிச்சயம் விடுவிப்பார். ஆமென்.